சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று உன்னை சுற்றி சுற்றி ஒரு விஷயத்திற்காக வந்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் நீ என்னமோ என்னை அலட்சியம் செய்கிறாய். நான் நல்லதற்காகத்தான் வருவேன் என்பதை மறந்து விட்டாயா? எல்லாவற்றையும் அலட்சியம் இருந்து யார் காப்பாற்ற முடியும்? நான் உன்னுடைய அப்பா, அதனால் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். மற்றவர்கள் என்ன உன்னை சுற்றி சுற்றி வருவீர்களா? நான் ஒரு நல்லதை சொல்கின்றேன். அதை காதில் வாங்குவதும் வாங்காமல் இருப்பதும் நான் சொல்வதையும் செய்வதன் செய்யாமல் இருப்பதும் உன்னுடைய இஷ்டம். நல்லதுக்காகத்தான் சொல்வேன். எந்த ஒரு கெட்டதும் நடக்க வேண்டும் என்பதற்காக நான் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். நீ சந்தோஷமாக இருந்தால் முதலில் சந்தோஷப்படுவது இந்த சாயப்பாவாகிய நானாகத்தான் இருப்பேனே தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. உன்னுடைய முழு பொறுப்பையும் நான் எடுத்துள்ளேன். அதனால் நீ எந்த ஒரு கவலையும் படாதே. நான் உனக்கு ஒன்று மட்டும் சொல்கின்றேன். நீ உன்னை எப்படி நல்ல முறையில் பார்த்து கொள்கின்றாயோ அது போலவே உன்னுடைய குடும்பத்தையும் சற்று கவனமாக பார்த்துக்கொள். உன் குடும்பத்தில் இருக்கும் சிலரின் நிலைமையானது சரியில்லாமல் இருக்கிறது. அவரவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று யாரிடமிருந்தும் நீ ஒதுங்கி போகாதே. அதுவும் உன் குடும்பத்திடம் இருந்து உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரும். அதற்காக உன் குடும்பத்தில் இருக்கும் யாரையும் வெறுத்து விடாதே. சிலருக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை. அதனால் நீ ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். நீதான் உன்னுடைய குடும்பத்திற்காக எல்லாமே. உன்னை மற்றவர்கள் வேண்டுமானால் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் நான் புரிந்து வைத்திருக்கின்றேன். நீ எவ்வளவுதான் அமைதியாக இருந்தாலும் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் அவர்கள் என்ன புரிந்து கொள்ளாமல் இருப்பது நான் உன்னை அனைத்து விதத்திலும் புரிந்து வைத்துள்ளேன். அதனால் கவலைப்படாதே. நீ செய்யும் நல்லது கெட்டதும் நானே பொறுப்பு. எல்லாம் நல்ல விதத்தில் நடக்கும். உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னேன். அதுதான் உண்மை. யாருக்கும் எதுவும் நடக்காமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். நீ எந்த ஒரு கோபத்தையும் எந்த ஒரு வெறுப்பையும் இப்பொழுது உன் குடும்பத்தில் இருக்கும் யார் மீதும் காட்டாதே. ஏனென்றால் உன் நல்லதுக்காக மட்டுமே நான் சொல்கின்றேன். உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன பேசினாலும் கண்டு கொள்ளாமல் இருந்துவிட அவர்களுடைய நேரம்தான் அப்படி பேச வைக்கிறதே தவிர அவர்கள் உன்னை அப்படி பேச வேண்டும் என்று நினைக்கவில்லை.
சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் உன்னை இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அவர்கள் புரிந்து கொள்ளும்படி நான் அனைத்து விஷயங்களையும் உனக்கு சாதகமாக செய்து தருகிறேன். உன்னுடைய நிலைமை புரியும். உன்னுடைய கஷ்டங்களை அவர்களுக்கு நான் புரிய வைக்கின்றேன். கவலைப்படாதே. கஷ்டப்படுகிறோம், ஆனால் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைப்பதும் முழுவதும் தவறு. சீக்கிரமாக உன்னுடைய அருமையை நான் புரிய வைத்து இன்னும் அதிகமான பாசத்துடன் உன்னை அவர்கள் கட்டி தூக்கும் அளவுக்கு நான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்றேன். நீ தைரியமாக எப்பொழுதும் அழுதபடியே இருக்காதே. எல்லா சூழ்நிலையும் மாறும். உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றுகின்றேன், உன்னையும் நான் காப்பாற்றுகின்றேன். பொறுமையாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.